முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. பரிமள மிகவுள என துவங்கும் திருவானைக்கா பாடல் இன்று இடம்பெறுகிறது. அம்பிகையையும் மயிலையும் ஒப்பிட்டு மிக அழகாக உவமை கூறும் ஒரு வரி, களிமயில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி, மகிழ்வுமிக்க மயில் போல சிவனுடன் வாழும் இல்லத்தரசி. மேகம் இருண்டு வந்தால் உடனே மயில் மகிழ்ச்சியோடு களிநடனம் புரிகிறது. அதே போல அம்பிகை சிவனின் நீலகண்டத்தையும் அதன் இருண்ட அழகை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாள் என்பது மிக அழகாக உள்ளதல்லவா? கரிவனம் உரை அகிலாண்ட நாயகி என்று திரு ஆனைக்கா தலத்திலே அருள்பாலிக்கும் அகிலாண்டேஸ்வரியின் குமரனே என்று அம்பிகை பெயர் கூறி முருகனை சிறப்பு செய்கிறார். பிறகு ராவண சம்ஹாரம், விஸ்வரூப தரிசனம், வள்ளியை பற்றி பாடி தேவர்களை புகழ்ந்து பாடலை நிறைவு செய்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
பரிமளமிகவுள சாந்து மாமத முருகவிழ் வகை மலர் சேர்ந்து கூடிய பலவரி அழித்துயில் கூர்ந்து வானுரு முகில் போலே. பரிமளமிகவுள சாந்து மாமத முருகவிழ் வகை மலர் சேர்ந்து கூடிய பலவரி அழித்துயில் கூர்ந்து வானுரு முகில் போலே. பரவிய இருசெறி கூந்தல் மாதர்கள் பரிபுர மலரடி வேண்டி ஏவிய பணிவிடைகளில் இருமாந்த கூடனை நெறி பேணா. பரவிய இருள் செறி கூந்தல் மாதர்கள் பரிபுர மலரடி வேண்டி ஏவிய பணிவிடைகளில் இருமாந்த கூடனை நெறி பேணா. வேணா விரகனை அஷடனை வீம்பு பேசிய விழலனை உருகலை ஆய்ந்திட முழு வெகுளியை அறிவது போங்க பாடனை மலமாற நெறி பேணா விரகனை அசடனை வீம்பு பேசிய விழலனை உருகலை ஆய்ந்திட முழு வெகுளியை அறிவது போங்க பாடனை மலமாற மலமாற வினயனை உரைமொழி சோர்ந்த பாவியை விழிவுறு நரகிடை வீழ்ந்த மாடனை வினவி முன் அருள் செய்து பாங்கினாழ்வதும் ஒரு நாளே.
மலமாறா வினயனை
உரை மொழி சோர்ந்த பாவியை விழி ஒரு நரகிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கினாழ்வதும் ஒரு நாளே. கருதல திரிபுரமாண்டு நீரழ மலை சிலை ஒரு கையில் வாங்கு நாரணி கழலணி மலை மகள் காஞ்சி மாநகர் உரை பேதை. கருதல திரிபுரமாண்டு நீரழ மலை சிலை ஒரு கையில் வாங்கு நாரணி கழலணி மலை மகள் காஞ்சி மாநகர் உரை பேதை. களிமயில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடலுடை உலகினை ஈன்ற தாய் உமை கரிவன முறை அகிலாண்ட நாயகி அருள் பால. பேதை களிமயில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடலுடை உலகினை ஈன்ற தாய் உமை கரிவன முறை அகிலாண்ட நாயகி அருள் பால. முரணிய சமரினி மூண்ட ராவணன் இடியன அலறி முன் ஏங்கி வாய்விடம் முடி பல திருகிய நீண்ட மாயவன் மருகோனே. முரணிய சமரினி மூண்ட ராவணன் இடியன அலறி முன் ஏங்கி வாய்விட முடி பல திருகிய நீண்ட மாயவன் மருகோனே. முதலொரு குறமகள் நேர்ந்த நூலிடை இருதன கிரிமிசை தோய்ந்த காமுக முது பழமறை மொழியாய்ந்த தேவர்கள் பெருமாளே. முதலொரு குறமகள் நேர்ந்த நூலிடை இருதன கிரிமிசை தோய்ந்த காமுக முது பழமறை மொழி ஆய்ந்த தேவர்கள் பெருமாளே. மலமாற வினயனை உரைமொழி சோர்ந்த பாவியை விழிவுறு நரகிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கினாழ்வதும் ஒரு நாளே. முதலொரு குறமகள் மகள் நேர்ந்த நூலிடை இருதன கிரிமிஷை தோய்ந்த காமுக முது பழமறை மொழி ஆய்ந்த தேவர்கள் பெருமாளே.
பரிமள மிகவுள சாந்து மாமத முருகவிழ் வகைமலர் சேர்ந்து கூடிய பல வரி அழிதுயில் கூர்ந்து வானுறு முகில் போலே பரவிய இருள் செறி கூந்தல் மாதர்கள் பரிபுர மலரடி வேண்டி ஏவிய பணிவிடைகளில் இருமாந்த கூளனை நெறி பேணா. பொது மாதர்களின் சிலம்பணிந்த மலர் போன்ற அடிகளை விரும்பி அவர்கள் இட்ட வேலைகளை பணியாளாக செய்வதிலே ஒரு பெருமை பாராட்டும் கூளனை வீணனை பயனற்றவனை நெறிபேணா விரகனை அசடனை வீம்பு பேசிய விழலனை உரு கலை ஆய்ந்திடா முழு வெகுளியை அறிவது போம் கபாடனை மலமாறா. ஒழுக்குமுறையை விரும்பி அனுஷ்டிக்காத தந்திரசாலியை மூடனை வீண் புகழ்ச்சி கர்வ பேச்சு பேசும் உதவாக்கரையை உபயோகமற்றவனை உள்ள கலைநூல்களை ஆய்ந்தறியாத முழு வெறுப்பு கொண்டவனை அறிவு போன கபடனை வஞ்சகனை அல்லது அறிவு ஓடிப்போகும்படி தப்பவிட்ட காவலாளனை குற்றம் நீங்காத வினயனை உரைமொழி சோர்ந்த பாவியை விழிவுறு நரகிடை வீழ்ந்த மோடனை வினவி முன் அருள் செய்து பாங்கினாழ்வதும் ஒரு நாளே. வினை நிரம்பியவனை சொல்லும் சொல் சோர்வு பட்ட பாவியை சொல்லும் பேச்சு தவறிய பாவியை இறந்து சேரும் நரகத்திடை வீழ்ந்துள்ள மூடனை எங்குளான் இப்படிப்பட்டவன் என்று ஆய்ந்து கவனித்து முன்னதாக உனது திருவருளையும் பாலித்து என்னை நன்கு ஆண்டருளும் காலமும் ஒன்று உண்டோ? கருதலர் திரிபுரம் ஆண்டு நீரெழ மலை சிலை ஒரு கையில் வாங்கு நாரணி கடல் அணி மலைமகள் காஞ்சி மாநகர் உரை பேதை. பகைவர்களுடைய திரிபுரங்கள் அழிந்து தூளாக மேருமலையை ஒரு கையில் வில்லாக வளைத்த நாரணி சிலம்பணிந்த மலைமகள் காஞ்சி மாநகரிலே வணங்கும் தேவி காமாட்சி களிமயில் சிவனுடன் வாழ்ந்த மோகினி கடலுடை உலகினை ஈன்ற தாய் உமை கரிவனமுறை அகிலாண்ட நாயகி அருள்பாலா. இன்பம் நிறைந்த மயில் போல்வாள் சிவபெருமானுடன் வாழும் அழகி கடலை ஆடையாக கொண்ட உலகை ஈன்ற தாய் உமாதேவி திரு ஆனைக்காவிலே வீற்றிருக்கும் அகிலாண்ட நாயகி அருளிய குழந்தையே. முரணிய சமரினில் மூண்ட ராவணன் இடியென அலறி முன் ஏங்கி வாய்விட முடி பல திருகிய நீண்ட மாயவன் மருகோனே. மாறுபட்ட போரில் முற்பட்டெழுந்த ராவணன் இடி ஒலியுடன் அலறியும் அதன் முன்பு கவலைப்பட்டும் வாய்விட்டு அழ அவனுடைய பல முடிகளையும் தலைகளையும் அறிந்து தள்ளிய திருமாலின் விஸ்வரூபம் எடுத்த திருமாலின் மருகனே.
முதலொரு குறமகள் நேர்ந்த நூலிடை இருதன கிரிமிசை தோய்ந்த காமுக முது பழமறை மொழி ஆய்ந்த தேவர்கள் பெருமாளே. முன்பு ஒப்பற்ற குறமகள் வள்ளியின் நுண்ணிய நூல் போன்ற இடமீதும் இரண்டு கொங்கையா மலை மீதும் தோய்ந்த ஆசையாளனே, மிக பழையதான வேத மொழியை ஆய்ந்துள்ள தேவர்களின் பெருமாளே, நரகத்திடை விழுந்துள்ள மூடனை எங்குளான் இப்படிப்பட்டவன் என ஆய்ந்து கவனித்து முன்னதாக உனது திருவருளையும் பாலித்து என்னை நன்கு ஆண்டருளும் காலமும் ஒன்று உண்டா?